பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி பனிரெண்டு, பங்காளிகள். மலேசியா தலைநகரம் கோலாலம்பூருக்கு பாடல் எழுதுவதற்கு சென்றிருந்தேன். என் மலேசியா எண்ணுக்கு தமிழ்நாட்டிலிருந்து யாரோ அழைத்து கொண்டே இருந்தார்கள். தொடர்ந்து அலறிய அலைபேசியை எடுத்து ஹலோ என்றேன். நான் தான்ப்பா அண்ணன் பேசுகிறேன், நம்ம பெரியப்பா இறந்துட்டாரு என்றது எதிர்முனை குரல். அதிகம் பழகாத குரல். கண்ணுக்கு முன் எல்லா பெரியப்பாக்களும் வந்து போனார்கள். எந்த அண்ணன் சரியா தெரியலையே என்று தயங்கினேன். அதான்ப்பா என்று அவர் உறவு முறையை விளக்கினார். அப்பாவின் பெரியப்பா மகனின் மகன் பங்காளி அண்ணன். அப்பாவின் இன்னொரு சித்தப்பா மகன் இறந்து விட்டாராம். நம்ம வேலூர் பெரியப்பா தான்ப்பா, நீ கூட சின்ன வயசுல வந்திருக்கியே. காலையில் எழுந்து கோயிலுக்கு போயிருக்காரு. திரும்பி வந்து தண்ணி கேட்டாராம். அவங்க மருமக எடுத்துக்கிட்டு வர்றதுக்குள்ள திண்ணையில சாஞ்சு கிடந்தாராம். தூங்குறாருன்னு தொட்டு பார்த்தா மூச்சு இல்லையா. அப்படியா, ஐயோ, ஓஹோ என மூன்று வார்த்தைகளில் எதை சொல்லலாம் என யோசித்து கடைசியில் ம் என்றேன். அப்புறம் எப்படியா இருக்க என்று அவர் என் நலன் விசாரித்தார். நல்லா இருக்கேனே என்றேன். டிவியில் உன்னை பார்க்கும்போது குழந்தைங்க சந்தோஷப்படுங்க, உங்கள் சித்தப்பா தான்டா அப்படின்னு சொல்லுவேன். என்ன படிக்கிறாங்க? அவர் அவர்கள் மதிப்பெண் தொடங்கி விளையாட்டு புத்தி வரை விவரித்து கொண்டிருந்தார். கடைசியாக சினிமாதான் எல்லா பசங்களையும் கெடுக்குது என்றார். இம்முறை நானும் குற்றவாளி கூண்டில் நிற்பதால் அப்படியா என்றேன் எச்சரிக்கையாக. என்னமோ உங்க அப்பா இருக்கிற வரை எல்லா பங்காளி விஷயத்துக்கும் மறக்காம வருவார். வர்ற ஞாயிற்றுக்கிழமை காரியமா ஒரு எட்டு வந்து தலையை காட்டிட்டு போ என்று முடித்து கொண்டார். சரினே என்று சொல்லிவிட்டு ஜன்னல் வழியாக கடந்து செல்லும் மேகங்களை பார்த்து கொண்டிருந்தேன். நான் இருந்தது நாற்பத்தி எட்டாவது மாடி. கண்ணெதிரே காற்றில் மிதக்கும் மேகங்கள் தோன்றி கலைந்து மீண்டும் புதிதாய் தோன்றி எதை சொல்ல வருகின்றன இந்த மேகங்கள்? ஓடி ஓடி காற்றில் உடைவதற்கா இந்த ஓட்டம்? அறைக்கு திரும்பியவுடன் டியூன் ரெடி, ஏதாச்சும் டம்மி லிரிக்ஸ் சொல்லுங்க என்றார் யுவன் சங்கர் ராஜா. பாடுங்க என்றேன். தனனா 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 என்றார். என்னை அறியாமல் வார்த்தைகள் வந்தன. அலைமேல் நுரையாய் உடைவோம். விமானத்தில் சென்னை திரும்புகையில் நினைவுகள் அப்பாவை சுற்றியே அலையடித்து கொண்டிருந்தன. அப்பா, நீங்கள் இல்லாத போதுதான் உங்கள் அருமை இன்னும் அதிகமாக புரிகிறது. எங்கள் கிளைகள் பூப்பதற்காகவே நீங்கள் வேறாக மண்ணுள் மறைந்து கிடந்தீர்கள். உண்மையில் பூக்கள் ஒரு நாள் மண்ணில் உதிர்வது எல்லாம் வேர்களை முத்தமிடத்தானோ?
எங்களுக்காக நீங்கள் இருந்தீர்கள், எல்லா இடத்திலும் இருந்தீர்கள். ஏதோ சின்ன வயதில் விசேஷங்களில் மட்டுமே பார்த்த உங்கள் பங்காளியிடமிருந்து அழைப்பு உங்கள் வேரின் இன்னொரு பகுதி. நினைவலைகளை நடுவில் நிறுத்தி எக்ஸ்கியூஸ் மீ என்று ஒரு குரல் கேட்டது. விமான பணிப்பெண் கையில் சிறிய கோப்பையில் மது வைத்திருந்தாள். அந்த நேரத்தில் அது எனக்கு தேவையாக இருந்தது. மது நினைவுகளின் பொக்கிஷத்தை திறக்கும் சாவி. சில நேரங்களில் அதுவே நினைவுகளின் புதைகுழியை மூடும் வேலியாகவும் அமைந்து விடுகிறது. விமானமும் நானும் மேகத்தில் மிதந்தபடி குலுங்கிக் கொண்டிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை வேலூர் கிளம்புகையில் மனைவி கேட்டாள், காரியம்னா பங்காளிங்க மீசதாடியை எடுப்பாங்க, நீங்க எடுப்பீங்களா? நிச்சயமா என்றேன். நம்ம கல்யாணத்துக்கு கூட நீங்க தாடியை எடுக்கலை என்றாள் ஊடலாக. அது வேற, இப்ப நான் பங்காளி என்றேன். ஆமா, நல்ல பங்காளி என்றாள் சிரித்தபடி. வேலூர் அகன்ற தெருக்களில் புழுதியும் வெயிலும் படிந்து கிடந்தது. அகழிசூழ் கோட்டையும் புளிய மரங்களும் தாண்டி சிக்னலில் நின்று உரீஸ் கல்லூரியை கடந்து கிழக்கே பாலாற்றங்கரையில் இருந்த பெரியப்பாவின் கிராமத்தை அடைந்தேன். முன்பு எப்போதோ சிறிய வயதில் இங்கு வந்திருக்கிறேன். பாலாற்றங்கரையில் விளையாடியிருக்கிறேன். லாரிகள் மண்ணள்ளிய பெரும் பள்ளங்களும் ஆங்காங்கே சாயக் கழிவுகளுமாய் பாலாறு இப்போது பாழும் ஆறாய் கிடந்தது. பெரிய பந்தல் போட்டு பாலிமர் நாற்காலிகளில் உறவினர்கள் கூடியிருந்தார்கள். நம்ம சண்முக மகன் என்ன பண்றான் என்ற குரல் தேய்ந்து, நாகராஜ் பையன்பா, சினிமாவில் ஃபேமஸாக இருக்கான் என்று பேச்சு என் பக்கம் திரும்பியது. நான் தாண்டா உங்கள் அப்பனை தூக்கி வளர்த்தேன், மூக்கு ஒழுகிக்கிட்டே திரிவான் என்றார் ஒரு பெரியவர். நான் அவர் காலில் விழுந்து வணங்கினேன். பாலாற்றங்கரையில் ஒரு ஆலமரத்தடியில் பங்காளிகள் நாங்கள் அமர்ந்தோம். புரோகிதர் எல்லோரையும் குளித்துவிட்டு வரச் சொன்னார். பாலாறு நீரின்றி மணலும் நீண்டிருக்க தொலைவில் ஒரு பம்பு செட்டில் குளித்துவிட்டு ஈர வேட்டியும் வெற்றுடம்புமாய் மீண்டும் எதிரில் அமர்ந்தோம். என் முறை வந்தபோது புரோகிதர் என்னை பார்த்து கேட்டார், அப்பா பேரு? நாகராஜன். தாத்தா பேர் சொல்லுங்கோ. எத்திராஜன். தாத்தாவோட அப்பா பேரு? என் மௌனத்தை பார்த்து பக்கத்திலே இருந்த பங்காளி அண்ணன் சொன்னார், ரத்னம், அதான்ப்பா நம்ம எல்லாரோட தாத்தாவோட அப்பா பேரு. அந்த கணத்தில் நான் அந்த அண்ணனின் கைகளை பிடித்தேன். அவர் உடலிலும் என் உடலிலும் எஞ்சியிருந்த நாங்கள் பார்த்தே இராத ரத்தினம் தாத்தாவின் உதிரச் சூட்டை அப்போது நான் உணர்ந்தேன். தலைக்கட்டு முடிந்து இலை போட்டு கரிசோறு தின்று பங்கு தொகை கொடுத்து விடைபெற்று கிளம்புகையில் யாரோ ஒரு உறவுக்கார பெண் இன்னொருவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். காலையில் எழுந்து கோயிலுக்கு போயிருக்காரு, திரும்பி வந்து தண்ணி கேட்டாராம். அவங்க மருமக எடுத்துக்கிட்டு வர்றதுக்குள்ள திண்ணையில் சாஞ்சு கிடந்தாராம். தூங்குறாருன்னு தொட்டு பார்த்தா மூச்சு இல்லையாம்.
சென்னை வந்து அழைப்பு மணி அழுத்த கதவு திறந்த மனைவி மீசை தாடி இல்லாத என்னை பார்த்ததும் ஐயையோ என்றாள். என்ன ஐயையோ, நாயகன் கமல் மாதிரி இருக்கேன் பாரு என்றேன். முதல்ல போய் கண்ணாடியை பாருங்க என்றாள். பார்த்தேன். நாயகன் கமலை விட இளமையாக காட்டியது. தூங்கி விழித்த மகன் என்னை யாரோ போல் பார்த்தான். டேய் அப்பாடா என்றேன். கொஞ்சம் சந்தேகம் தெளிந்து நம்ம அப்பாமா என்றான் ஆச்சரியம் விலகாமல். அன்றிரவு கனவில் அப்பா வந்தார், அவருடைய அப்பா வந்தார். கூடவே உருவமே காட்டாமல் ரத்தினம் தாத்தாவும். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.